وسلم عليه. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها رب العالمين. اللهم عتقنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم ربنا تقبلنا في هذا المجلس برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.
இந்திய ஜனநாயக பேரவையின் சார்பாக 33ஆம் ஆண்டு இலவச வேஷ்டி சேலை வழங்கும் விழா மதிப்பிற்குரிய நண்பர் இளம்பிறை மைதீன் அவருடைய பெருமுயற்சியால் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். எதையும் பொருட்படுத்தாமல் சைக்கிளிலேயே சென்று மக்களை சந்தித்து தன்னுடைய இரத்தத்தை வியர்வையாக சிந்தி பொருள்களை சேகரித்து வந்து ஏழை எளியோருக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். எவ்விதமான எதிர்பார்ப்புகளுமின்றி யாரையும் அவர் கட்டாயப்படுத்துவதில்லை. யாரிடமும் அவர் சென்று கேட்பதை விட அவர்களாக கொடுப்பதுதான் அதிகம். அந்த வகையில் எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நல்ல சுகத்தையும் நீடித்த வாழ்க்கையையும் நீடித்த ஆயுளையும் தர வேண்டும் என்று இறைவனை வேண்டியவனாக இன்னும் பல ஆண்டுகள் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். அவருக்கு பிறகும் நமக்கு பிறகும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அளவிற்கு முன்மாதிரியாக நாம் திகழ வேண்டும். எத்தனையோ எதிர்ப்புகளுக்கிடையில், எத்தனையோ பேருடைய பொறாமைகளுக்கிடையில் அவர் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். அநேகம் பேர் செய்ய இயலாததை அவர் செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றான். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத வாய்ப்பினை அவருக்கு கொடுத்திருக்கின்றான். இறைவன் திருக்குர்ஆனில் சொன்னதைப் போல் தான் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை தருவேன் என்பதைப் போல் இம்மாதிரி ஏழைகளுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பினை இளம்பிறை மைதீன் அவர்களுக்கு தந்திருக்கின்றார். அதற்காக அவரை நாம் பாராட்டுவோம். அவருக்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் துஆ செய்வோம். அதேபோல் தற்பொழுது வாங்கும் இடத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அனைவரும் கொடுக்கும் இடத்திற்கு வர வேண்டும் என்றும் நாம் துஆ செய்வோம். அதற்கு அல்லாஹ் கிருபை செய்வான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதில் ஒரு 33 ஆண்டுகளாக நமது இளம்பிறை மைதீன் அண்ணன் அவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய தொண்டை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவரும் அவரை சார்ந்தவர்களும் அவருக்கு உதவி செய்தவர்கள் அனைவருக்கும் நம்ம அனைவரும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பெருநாள் வாழ்த்துக்கள்.
33 ஆண்டுகளாக ஏழை மக்களுக்கு உதவி செய்வதிலே ஈகை உள்ளமுள்ள மக்களை வசூல் செய்து இலவசமாக நோன்பு பெருநாளைக்கு வழங்குவதிலே அறந்தாங்கி மாநகரைச் சேர்ந்த முஸ்லிம் லீக் கட்சியைச் சேர்ந்த திரு ஜனாப் இளம்பிறை மைதீன் அவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு இடையிலும் மக்களிடத்திலே பொருள்களை பெற்று ஏழை மக்களுக்கு இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்க எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் எல்லா கொடுக்கின்ற மக்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நன்மையையும் தருமாறு கேட்டு இந்த நல்ல வாய்ப்பு கேட்டு அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் ஸலாம்.
இந்தாங்க.
சையன் அவர்களுக்கு நினைவு பரிசு.
சிரமமா இருக்கோ?
وسلم عليه. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها رب العالمين. اللهم عتقنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم ربنا تقبلنا في هذا المجلس برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.
கொடுங்க. இல்ல, ஒரு லேடிஸ் கொடுத்து காலி பண்ணுங்க, டக்கு டக்குன்னு கொடுங்க.
கைலியை தான். கைலியை தான்.
பா, கொடுத்து விடுங்க பா. ஏன்பா லேட் பண்றீங்க?
கைலியை கொடுங்க.
அடிச்சு விடுங்க டக்கு டக்குன்னு. அண்ணே, கொடுங்கண்ணே, கொடுங்கண்ணே.
கைலி.
சரி, எடுத்துட்டு போங்க சித்து.
ஆமா ஆமா, கைலியை தர சொல்லுங்க மாமா.
இந்த இங்க ஒரு கையில கொடுத்து விடுப்பா.
கைலி மூணு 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 கைலி தாங்க, மூணு தாங்க.
ஜமாத் தலைவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது இங்க போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.